ஸோ உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க, அதனால கட்டியாக இருக்குது. இது வந்து ஏடு. இது அம்மா வந்து அடித்து வச்சுருக்காங்க இன்னைக்கு. இது வந்து நாளைக்கு வந்து உருக்கி எடுத்துருவாங்க. இதில் என்னென்னலாம் போட்டு உருக்கணும்னு சொல்லிட்டு நாளைக்கு சொல்கிறேன். முருங்கைக்கீரைலாம் போடுவாங்க. இதுதான் நெய் உருக்கியே வச்சாச்சு. இது வந்து ஒரு எவ்வளோ வரும்னு தெரியல. இது ஒரு 1/4 லிட்ரு வரும்னு சொன்னாங்க அம்மா. சேர்த்தா ஒரு 1 லிட்ரு கிட்ட வந்துடும். 1 லிட்டருக்கு மேலேயே வரும்னு நினைக்கிறேன் நெய். அந்த பூரிக்கிழங்குக்கும் சாம்பாருக்கும் நிறைய பேர் அடிக்ட். எங்கள் கடை பூரி சாம்பாருக்கும், ஐ மீன் இட்லி சாம்பார், பூரி சாம்பார், பூரிக்கிழங்கு அப்படின்னாலும். ஸோ அது கட்டியாக இருக்கா? நெய் வந்து கட்டியாக இருக்கா? அதை உருக்கி சாப்பிட்லாமா தண்ணியாக்கி?
Hello friends, welcome back to Rajgiri3rose. Friends, இப்போ வந்து காலையில் மணி 6 மணி ஆகுது. மேகம்லாம் இருட்டிக்கிட்டு இருக்குது. பட்டு வந்து உள்ளார தூங்குறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு Morning routine vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ
ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் என்னமோ பட்டு எழுந்து வேலை செய்கிற மாதிரி பட்டு 6 மணிக்கெலாம் எழுந்துட்டாங்க. நான் வந்து 6:30க்கு எழுந்தேன். இப்போ வந்து பட்டு கடைக்கு போயிட்டாங்க. இப்போ நான் வந்து வாசல் தண்ணி தெளித்து பெருக்கி கோலம் போட போகிறேன். ஸோ அதை பார்க்கலாம். பட்டு ஃபோன் என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க, கடைக்கு மணி ஆயிடுச்சுன்னு. மழை பெய்யறதுனால வாசல் தெளித்து பெருக்கிறதே போயிடுச்சு. ஏன்னா வாசல் ஃபுல்லாக ஈரமாக இருக்கிறதுனால தண்ணி தெளிக்கல. பட் மண்ணாக இருக்கிறதுனால தண்ணி எடுத்து ஊற்றி விட்டுட்டு தான் பெருக்குவேன். வாசல் பெருக்கியாச்சு, கோலம் போட்டலாம். தூறல் போடுது, ஸோ அதனால் சிம்பிளாக கோலம் போட்டாச்சு. ஏன்னா குட்டியாக போட்டேன்னா அது தூறல் வர மாதிரி இருக்குது. ஸோ எதுக்கு பெருசாக? ஸோ அதனால தான் நான் வந்து குட்டி கோலம் போட்டிருக்கேன். இப்போ எங்கே போகிறோன்னா, இப்போ வந்து மணி 7 ஆக போகுது. வீட்டுக்கு போயிடுவேன். தூங்கி எழுந்தோடனே நான் ஒரு மூலையாக, பட்டு ஒரு மூலையாக போயிடுவோம். பட்டு வந்து கடைக்கு போயிடுவாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நான் வந்து எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. எப்பவுமே வீட்டுக்கு போயிடுவேன் 7 மணி ஆனால். ஒரு மணி நேரம் ஹெல்ப் பண்ணிவிட்டு சட்னிலாம் அரைச்சி கொடுத்துட்டு வந்துடுவேன். இந்த டைம் பார்த்தா ஆயா இல்லை, ஊருக்கு போயிட்டாங்க. ஒரு 6 மணிக்கெலாம் வீட்டுக்கு போகணுன்னு நினச்சேன். பட் தூங்கிட்டேன். என்ன பண்ணுறது, இப்போ மணி 7 ஆகுது. எப்பயாவது வீட்டுக்கு போகணும். கிளாக்கில் டைம் தப்பாக போகுது, <laughs> அதை பார்க்காதீங்க. போகலாமா அச்சன், வீட்டுக்கு போகலாமா? மழை வரல, வர மாதிரி இருக்குது. அவனை கூப்பிட்டு டக்குன்னு ஈர்த்துன்னு போயிடணும். ஸோ vlog continue அம்மா வீட்டில் போயிட்டு பார்க்கலாம். ஓகே, கிளம்பிட்டியா?
நான் கடைக்கு போயிட்டு இட்லிக்கு மேலே வச்சு தண்ணி ஊற்றிட்டு கேஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு வந்துருக்கேன்.
ம் ம்
ஏன்னா நம்ம இங்கே வர்ற வரைக்கும் அது வந்து தண்ணி கொதிக்கும்.
சரி, போயிட்டு வா.
அதுக்கப்புறம் இங்கே வந்து இட்லி மாவு வடை மாவு எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ இதெல்லாம் போய் போடுவோம்.
ம் சரி, போ போ.
அங்கே போய் சட்னிலாம் கரண்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க.
சரி பொட்டுக்கடலை சட்னி. இதுலேயும் இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டுருவோம். நல்லா வாஷ் பண்ணி அரைச்சிருவோம். இது வந்து கார சட்னி.
தொடர்ச்சியான நாய்க்கடி சம்பவங்களால் நாட்டின் பிம்பம் வெளிநாடுகளில் குறைகிறது என்று நீதிபதிகளை தாக்கல் செய்யும் வகையில் தமிழ்நாடு உள்ளிட்ட
அரைச்சாச்சு. வந்து பூரி கிழங்கு எனக்கு கொஞ்சம் சாப்பிட. இட்லி சாம்பார் ரெடி. இது மட்டும்தான் பாக்கி வீட்டில் இருக்குது. மீதி எல்லாமே அப்பா வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி வந்து 8 ஆக போகுது. எப்பவுமே எங்கள் கடையில் வந்து 8, 8:15 அப்படி தான் ரெடி ஆகும். இப்போ வீட்டில் வந்து அம்மா வந்து கேஸ் அடுப்பில் தான் வச்சுருக்காங்க சாம்பார். நம்ம எப்பவுமே வந்து அடுப்பில் தான் பண்ணுவோம். இப்போ மழை பெஞ்சதுனால கொஞ்சம் கடுப்பாக இருக்கிறதுனால அடுப்பில் வச்சுருக்காங்க, அதான் லேட் ஆகுது. இப்போ சாம்பார் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து பட்டு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி பூரி கிழங்கு பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த பூரி கிழங்குக்கும் சாம்பாருக்கும் நிறைய பேர் அடிட்டு. எங்கள் கடை பூரி சாம்பாருக்கும், ஐ மீன் இட்லி சாம்பார், பூரி சாம்பார், பூரி கிழங்கு அப்படி வேணாலும். ஸோ அதுக்கு நிறைய பேர் அடிட்டு. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் கூட நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், என்னுடைய ஃப்ரெண்டு அடிட்டு. ஸோ அது அவளுக்காக நான் பூரி கிழங்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். இப்போ ரீசெண்டாக ஸ்வேதா கூட இட்லி சாம்பாருக்கு அடிட்டு, எப்படிக்கா வைக்கிறீங்க உங்கள் ஹோட்டலில் சாம்பார் அப்படிலாம் கேட்டிருக்கா. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இட்லி சாப்பிடுவாங்க கேட்டு. ஸோ அதனால் பட்டு இப்போ வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு ரெசிபி வேணுன்னா நான் சொல்கிறேன் அப்புறமா. அதுக்கப்புறம் அம்மா வந்து பின்னாடி பாத்திரம்லாம் கழுவிட்டுருக்காங்க. என் வேலை சட்னி அரைக்கிறது, வீட்டெல்லாம் பெருக்கிறது, அவ்வளோதான் என் வேலை. எல்லாமே அம்மா தான் பண்ணுவாங்க. இன்கேஸ் அம்மா வந்து ஊருக்கெலாம் போயிட்டாங்க அப்படின்னா நான் வந்து சாம்பார் வைப்பேன், பூரி கிழங்கு, சட்னி, காய்கறி கட் பண்ணுறது. ஸோ இது மாதிரி எல்லா வேலையும் ஆயா என் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டைம் இன்றைக்கி ஆயா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி இல்லை, நேற்று முந்தா நேற்று 2 நாள் ஆச்சு ஊருக்கு போயிட்டு, 1 வீக் மேலே ஆகும். ஸோ ஆயா இல்லாதனால இப்போ நானும் அம்மா மட்டும் பார்த்துக்குறோம். இப்போ அம்மா வந்து அந்த பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு போயிடுவாங்க, கடைக்கு கிளம்பி போயிடுவாங்க. ஒரு 10 o'clock மேலே வருவாங்க. நான் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது மாதிரி இருப்பேன். ஒரு 8:30க்கே கிளம்பி நான் வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டுக்கு போயிட்டு அங்கே வேலை இருக்குது இல்லையா, ஸோ அதெல்லாம் நான் பார்க்கணும். பட்டு வந்து சாம்பார் ஊற்றி வச்சிருக்கல, அதை எடுத்துகிட்டு போய் வந்துட்டாங்க. இப்போ எடுத்துகிட்டு போயிடுவாங்க கடைக்கு. இதான் இருக்குது லாஸ்ட்டாக. சட்னி மாவு, வடை மாவு பட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எல்லாமே நம்ம வந்து வீட்டில் இருந்து தான் ஒன்று ஒன்றுத்தையும் ரெடி பண்ணி தரோம். கடையில் வந்து வடையும் பூரி இட்லி மட்டும்தான்.
சரி போய் வரட்டா?
மழை வருதா?
இதை கட்டாம மழை வருது.
தூறல் வருது.
பட்டு சூடாக இருக்குது சாம்பார், தம்பி இங்கே ஊற்றிக்கு போகிறான்.
நீ எடுத்துன்னு கிளம்பு.
இந்த வாலி மூணுமே. சரி நான் போய் வரட்டா?
அது வேணாமா?
அதுவும் தான் வேணும். என்ன பண்ணுறது?
இங்க மாட்டுறேன்.
எங்கே? வேணாம் வேணாம், நான் கையில் வச்சுக்கிறேன், கையில் வச்சுக்கிறேன்.
பூலாம் பூத்துருக்கு செடியில், பெரியப்போமா. பூவே பூக்க மாட்டுது, என்ன ஆச்சுன்னே தெரில எங்கள் செடிக்கு. இப்போதான் ஒரு 10 பூ பூக்குது. முதல்லாம் அரிவத்சனுக்கு முடி இருந்தது, பறிச்சு பறிச்சு வச்சு கிடந்தேன். பூ கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு 10 பூ தான். நான் வைக்கவே மாட்டேன், எனக்கு பூ நிறையா இருந்தால் தான் பிடிக்கும் வைக்க. டிவி பார்க்குறான் அழகாக உட்காந்துட்டு. ஆனால் கொஞ்ச நேரம் தான் இது மாதிரி உட்காந்துட்டு பார்ப்பான். அப்புறம் எழுந்து அவன் வாழைத்தனத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவான். டிவியை பார்க்குறீங்க? இது மாதிரி சைலண்ட்டாக உட்காந்துன்னு பார்த்தா எப்படி இருக்கும்? ஏன்டா அறிவச்சுன்னு படுத்துன்னு பாரு, படுத்துன்னு டிவி பாரு. ஆ படுத்துக்கோ. தலைக்கணி எடுத்துட்டு வரட்டா? தலைக்கணி எடுத்துட்டு வரட்டா? சரி ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து கடைக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ வந்து வீடு தொடச்சிட்ருக்கேன். அதனால் அரிவச்சன் வந்து சோஃபாலே உட்காந்துட்டு டிவி பாருடா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுருக்கேன். எப்பவுமே அரிவச்சனுக்கு வந்து இந்த கிருஷ்ணா, சுட்டி டிவியில் கிருஷ்ணா போடுவாங்க. அதுக்கப்புறமேட்டா போகோவில் வந்து இந்த மங்கி, அதுக்கப்புறம் அந்த மங்கி எலிஃபேண்ட் அதெல்லாம் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் விரும்பி பார்ப்பான். அப்புறம் அனிமல்ஸ் வச்சாலும் பார்ப்பான். டிஸ்கவரி, தமிழ் டிஸ்கவரியில் வந்து அனிமல்ஸ்லாம் போடுவாங்க, அதெல்லாம் விரும்பி பார்ப்பான் வச்சேன். ஸோ அதெல்லாம் நான் வச்சு விட்டுட்டேன்னா ஜாலியாக ஒரு அப்படியே பார்ப்பாரு. இப்போ நான் துடைக்கிறேன், அப்படியே டிவி அண்டைக்கு போயிட்டேன்னு பாருங்களேன். தெரியலையா? டிவி தெரியுதா? அவருக்கு டிவியை மறைச்சிட்டேன். சரி சரி பாரு. ஸோ டிவியெல்லாம் இது மாதிரி மறைச்சா அவருக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகிடும். வீடையும் தொடச்சாச்சு. ஸோ நம்மளும் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஸோ லாஸ்ட்டாக வீட்டுக்கு போக்குல உங்ககிட்ட ஒன்று காமிக்கிறேன். மெயினாக தான். இங்க என்ன வேணும்? ஏய் என்ன வேணும்? என்னது அது? என்ன வேணும்? நெய் வேணுமா? லூஸு எடுத்து தரேன் அம்மா, வெயிட் பண்ண. நீ என்ன கேட்டியோ அதை மட்டும் எடுத்து தரேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக நான் ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் நெய். நெய் வந்து 2 பாக்ஸ் நிறைய அம்மா எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ வத்சனுக்கு நெய்னா ரொம்ப பிடிக்கும். எப்படி வா, வெளில வா, ஏய் வெளியில வா, நெய் தானே கேட்ட, வா எடுத்து தரேன் வா. இங்கே பாருங்க, வா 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 வா.
ஸோ டிவி ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நெய், ஏய் நெய் கேட்டல, நெய் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க வா. ஸோ வத்சனுக்கு நெய்னா ரொம்ப பிடிக்கும். நெய் வந்து இப்போ ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்து அதை உருக்கி தான் தருவேன். டெய்லியும் எம்டி ஸ்டொமக்கில் நெய் வந்து சாப்பிட்லாம். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸ்கின்னு, ஞாபக சக்தி, கண் நல்லா தெரியும், ஹேருக்கு நல்லா க்ரோத் கிடைக்கும். ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது எம்டி ஸ்டொமக்கில் நெய் சாப்பிட்டா. பட் எனக்கு நெய் பிடிக்காது, பட்டுக்கும் நெய் பிடிக்காது. பட் நான் டீ காஃபிலாம் குடிப்பேன். அது என்னமோ எனக்கு தெரியல, எனக்கு நெய் வந்து பழக்கி விடலை எங்கள் அம்மாலாம். பட் நான் வத்சனுக்கு சின்ன வயசுலேருந்தே சாப்பாட்டில் பருப்பு பூவாலை, சாம்பார், ஸோ இது மாதிரி ஐட்டத்தெல்லாம் நெய் ஊற்றி நான் அவனுக்கு கலந்து கொடுத்துருக்கேன். நல்லா விரும்பி சாப்பிடுவான். இப்போ இந்த நெய் டெய்லியுமே இங்கே வீட்டுக்கு வந்துட்டாலே ஃப்ரிட்ஜ் ஆட்டோமேட்டிக்காக திறந்து எனக்கு நெய் வேணும் அப்படி எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிடுவான். நான் என்ன பண்ணுவேன், ஒரு 2 ஸ்பூன் எடுத்து அதை வந்து உருக்கி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வார்ம் வாட்ரு கொடுக்கணும். அதை நெய் கொடுத்துட்டு ஹாட் வாட்டர்லாம் கொடுக்காதீங்க, வார்மாக இருக்கணும் வாட்ரு. அதை குடுப்பாட்டி விட்டுருங்க. ஸோ ரொம்ப நல்லது நெய் சாப்பிட்டா. எனக்கும் நல்லா வெயிட்லாம் விழும் அப்படிலாம் சொன்னாங்க. பட் எனக்கு தான் பிடிக்கல, நெய் சாப்பிடவே எனக்கு பிடிக்கல. பட் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து ரெடி பண்ண நெய் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டு தோசையிலலாம் ஊற்றி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பிரியாணி, ஸோ எதில் எதுலலாம் நெய் சேர்க்கணுமோ அதிலலாம் நெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Because என்னுடைய அம்மா வந்து நல்லா சூப்பராக ரெடி பண்ணி வாசனையாக பண்ணித்தரேன், சாப்பிட்டு தான் பாரு அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட்டா நல்லா தான் இருக்குது. நெய்யே பிடிக்காதவங்க கூட இந்த நெய் வந்து சாப்பிட்ருவீங்க இல்லையா?
இல்ல.
இல்லையா? நெய் உனக்கு பிடிக்காது?
பிடிக்கும்.
நெய் பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
பிடிக்கும்ல. நெய் டெய்லி சாப்பிடுவீங்க தானே? வத்சன் வந்து நெய் வந்து சாப்பிடுவான். அவன் வந்து கொஞ்சம் இப்போ உடம்பு சரியில்லை அவனுக்கு, அதனால நெய் கொடுக்கலாமா என்னன்னு தெரியல. அதனால தான் நான் நெய் கொடுக்கல ஒரு 2-3 நாளாகவே. இன்றைக்கி என்னன்னு தெரியல, அவரே ஃப்ரிட்ஜு திறந்து நெய் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. சரி சாப்பிட்லாமா?
பார்க்க போறேன்.
சாப்பிட போறியா? சரி தரேன். ஸோ உங்ககிட்ட ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க, அதனால கட்டியாக இருக்குது. இது வந்து ஏடு, இது அம்மா வந்து அடித்து வச்சுருக்காங்க இன்னைக்கு. இது வந்து நாளைக்கு வந்து உருக்கி எடுத்துருவாங்க. இதில் என்னென்னலாம் போட்டு உருக்கணும்னு சொல்லிட்டு நாளைக்கு சொல்கிறேன். முருங்கைக்கீரைலாம் போடுவாங்க. இதுதான் நெய் உருக்கியே வச்சாச்சு. இது வந்து ஒரு எவ்வளோ வரும்னு தெரியல, இது ஒரு 1/4 லிட்ரு வரும்னு சொன்னாங்க அம்மா. சேர்த்தா ஒரு 1 லிட்ரு கிட்ட வந்துடும். 1 லிட்டருக்கு மேலேயே வரும்னு நினைக்கிறேன் நெய்.
அச்சியா.
சாப்பிட்லாமா? கட்டியாக இருக்கும். ஸ்பூனையே அம்மா உள்ளே போட்டுக்கிறாங்க. இரு நான் வேறு ஸ்பூன் எடுக்கிறேன், வெயிட் பண்ணு. ஸோ இங்கே பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
கட்டிக்கோ.
இது நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை உருக்குனது தான் இது. இங்கே பாருங்கள், நெய் நல்லா மணல் மணலாக சூப்பராக இருக்கும்.
எடுத்து அம்மா உருக்கி தரேன், ஓகேவா? இங்கே பாருங்க, இது மாதிரி எடுத்து ஹீட் பண்ணி உருக்கி ஆற வச்சு தரலாம். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது, பெரியவங்களும் சாப்பிட்லாம். இன்னும் ஒரு ஸ்பூன் போடணும். வச்சன் போடுப்பா, இன்னும் கொஞ்சம் போடு, இன்னொரு லைட்டாக போடு. நல்லா சூப்பராக இருக்கு நெய். பாருங்க,
கட்டியா.
கட்டியாக இருக்கா நெய் வந்து கட்டியாக இருக்கா? அதை உருக்கி சாப்பிடலாமா தண்ணியாக்கி?
நான் தண்ணி விட்டு.
ஐயோ, தண்ணிலாம் அதில் ஊற்றக்கூடாது. நம்ம உருக்கி எடுத்துட்டு வர தண்ணியா சாப்பிடலாமா? நெய் வந்து உருக்கிட்டு வந்தாச்சு. ஆ போட்டுக்கோ, ஆ போட்டுக்கோ, ஆ போட்டுக்கோ, ஆ போட்டுக்கோ, ஆ போட்டுக்கோ. ஏய் சூப்பர், நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? வத்சனுக்கு வந்து ஒரு ஸ்பூன் தான் கொடுப்பேன். இந்த பெரியவங்களா இருந்தால் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கூட சாப்பிடுங்க. பட் வத்சனுக்கு வந்து குழந்தையா இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் கொடுக்குறேன். ஸோ இதில் தான் போயிட்டு உருக்கி எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக சாப்பிட்ருவோம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேருந்து வந்துட்டேன். நெய் வந்து பார்த்துருப்பீங்க இல்லையா, சூப்பராக நல்லா மணல் மணலான ஒரு நெய். கண்டிப்பாக நெய் வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 1/4 லிட்ரு, அரை, 1 லிட்ரு எவ்வளோ வேணாலும் அதுக்கேற்ற பாட்டிலில் போட்டு நம்ம கொரியர் பண்ணி போட்டுடலாம். அதுக்கான கொரியர் சார்ஜும் நெய் எவ்வளவோ நாங்கள் கம்மி பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் மார்க்கெட்டில் எவ்வளோ 1 லிட்ரு எவ்வளோன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் போட்டு விடுங்க. நான் இங்கே பக்கத்துலேயே விசாரிக்கிறேன் 1 லிட்ரு நெய் எவ்வளோன்னு சொல்லிட்டு அந்த ரேட்டோட கொஞ்சம் கம்மி பண்ணி தான் நாங்கள் கொரியர் போட்டு விடுவோம். ஸோ மறக்காமல் அந்த நெய்யெல்லாம் பார்த்துட்டு யார் யாருக்கெல்லாம் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஊர் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வந்து யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கோம் இல்லையா, எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணு.
வேண்டிக்குவேன்.
மறக்காமல் நெய் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கண்டிஷன், நெய் வந்து நிறைய லிட்டர் லிட்டர்லாம் இல்லை. நெய் வந்து எப்படி தயாரிக்கிறோம் உங்களுக்கே தெரியும். 10 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ரெடி பண்ணி வச்சிருந்து அந்த ஏடை ரெடி பண்ணி வச்சிருந்து அதை இது பண்ணி அதை உருக்கி தான் ரெடி பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஒரு 2 பேர் யார் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணுறீங்களோ ஒருத்தர் 2 பேருக்கு நாங்கள் கொரியர் அனுப்புவோம். அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் பொறுமையாக நாங்கள் வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் உங்களுக்கு அனுப்ப முடியும். ஸோ யார் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். ஸோ பாய் சொல்லு.
பாய்.
<laughs>